ஏப்ரல் ஒன்று முட்டாள்கள் தினம். ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டுகளில் ஐரோப்பியர்கள் கடைபிடித்த ஒரு வழக்கமான தினமாக ஏப்ரல் ஒன்று என்று கூறப்படுகிறது. அந்நாளில் தான் மீன்கள், அதாவது ஏப்ரலில் மீன்கள் பிடிக்கும் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அதாவது ஏப்ரல் மாத தொடக்கத்தில் பிரான்சில் உள்ள ஆறுகளில் நீரோடைகள் வந்து நிறைய மீன் இருக்குது. அப்போது அந்த மீனை பிடிக்க ரொம்ப ஈஸியாக இருந்தனால மீன் வந்து ஏமாற்றிட்டு போகிற தினமாக ஏப்ரல் ஒன்று கருதப்பட்டாங்க. காலப்போக்கில் மனிதர்கள் ஏமாறு தினமாக அது மாற்றமடைந்து ஏப்ரல் ஒன்று முட்டாள் தினமாகவும் மாறியது. புராண வரலாற்றில் ரோமானிய நாட்டில் நாட்காட்டியின்படி ஏப்ரல் ஒன்று வந்து வசந்தம் ஆரம்பிக்கும் பொன்னாளாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் போப் கிரிகோரி என்பவர் வந்து புதிய ஆண்டு தொடக்கம் என்று நடைமுறைப்படுத்தப்பட்டு பட்டு இருக்குது என்று அறிவிக்கிறாங்க. அந்த தொடக்க நாளான ஏப்ரல் அதாவது இல்லாமல் ஜனவரி ஒன்றாம் தேதியை அறிமுகம் செய்து வச்சாங்க. அந்த போப்பின் அறிவிப்பை நம்பாறு நம்பாதவர்கள் வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி தான் புத்தாண்டுன்னு கொண்டாடுறாங்க. புதுசாக அறிமுகப்படுத்தின ஜனவரி ஒன்றாம் தேதியை புத்தாண்டுன்னு ஐரோப்பிய தேசங்களும் அதை சுற்றி கூடிய மக்களும் சுத்தமாக ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் பிரான்ஸில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலையும், சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதாம் ஆண்டிலும், ஜெர்மன், டென்மார்க், நார்கே போன்ற நாடுகளில் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டிலும், இங்கிலாந்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டிலையும் புதிய புத்தாண்டு தினத்தை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. புதிய வழக்கத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டுட்டு ஜனவரி முதலாம் தேதியை புத்தாண்டாக கொண்டாட தொடங்கியாங்க மக்கள். ஆனால் இந்த பழைய வழக்கத்தை ஏப்ரல் மாதம் முதல் தேதியை புத்தாண்டுன்னு கொண்டாடப்படுபவர்களை தான் முட்டாள் தினம் என்று முட்டாளாகவும் கருதுகிறாங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே ஆயிரத்தி ஐநூற்றி எட்டாம் ஆண்டில் பிரான்ஸ் தேசத்தில் முட்டாள் தினம் கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. அதே போல் டச்சு மொழியில் ஆயிரத்தி ஐநூற்றி எம் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் முட்டாள் தினம் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மன்னர் பிலிப்ஸு அவரது அரச சபை விவட விகடகவி வந்து ஒரு பந்தயத்தில் வந்து அரசனை வென்று முட்டாளாக்கிய தினமாகவும் ஏப்ரல் ஒன்று கருதப்படுறாங்க. அதே மாதிரி ஏப்ரல் ஒன்றாம் தேதியை புத்தாண்டுன்னு ஏற்றுக்கொள்ளாதவர்களையும் நம்பாதவர்களையும் முட்டாள முட்டாள்தனமான பரிசுகளை அனுப்பி அவங்கள கேலி செய்கிறாங்க. அதே போல் இதுவே பிரான்சிலிருந்து இங்கிலாந்திற்கு, அங்கிருந்து அமெரிக்காவுக்கும் ஏப்ரல் ஃபூல் விரிந்து பரவி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு ரெட்வால்ட் இயக்கிய ஏப்ரல் ஃபூல்ஸ் டே என்ற திரைப்படம் மிக பிரபலமானுச்சு. இதுதான் ஏ ஏப்ரல் ஒன்று முட்டாள்கள் தினத்தோட மொத்த கதை.